ஹாய் ஹலோ வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா Chennai to Salem long travel. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு.
இது வரைக்கும் நாங்கள் ஃபேமிலியோட காரில் லாங் ட்ராவல் பண்ணதில்லை. இது ஃபஸ்ட் டைம்ன்றனால பிள்ளைங்க நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க.
செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு போனோம். யாஷ் குட்டி பாருங்கள், கீழே உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு வரான். காருக்குள்ளே சீட்டில் உட்காரவே இல்லை. தீக்ஷியும் அதே மாதிரி தான் சீட்டில் உட்காரவே இல்லை. ரெண்டு பேரும் சேலம் போகிற வரைக்குமே கொஞ்ச நேரம் தான் சீட்டில் உட்காந்தாங்க. மற்றபடி கீழேயே தான் விளையாடுறது, தூங்குறது, அந்த மாதிரி கீழேயே தான் இருந்து விளையாண்டுட்டு படுத்துட்டு அந்த மாதிரிலாம் இருந்தாங்க.
அங்கதான் யாரும் பார்த்துக்கோ உனக்குப்பா
யாஷ் குட்டி பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் அப்பாவும் பொண்ணுமே உசிரே நீதானே அந்த சாங் பாடிட்டு வந்தாங்க. அது வந்து நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், போய் பாருங்கள், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு போகிற வழியில். அதனால் பசி தாங்க முடியாதனால ரெஸ்டாரண்ட் எதனா பார்த்து நிறுத்தலான்னு சொல்லிட்டு நிறுத்திட்டு மெனு கார்டு வாங்கிட்டு வந்துட்டாரு. நாங்கள் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா சாப்பிடுங்க, ஓகேவா? இந்த ரெஸ்டாரண்ட் நேம் வந்து Arabian garden restaurant, sea food. அப்புறம் சாப்பாடு வாங்க அவர் உள்ளே போயிட்டார். அந்த டைமில் தான் நான் இந்த வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தேன். அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நம்ம சாப்பாடு வந்து உள்ளே போய் சாப்பிட வேணாம், எப்போவுமே அப்படி தானே சாப்பிட்றோம், அங்கேயும் அப்படி தான் சாப்பிடுவோம். இது நம்ம ஏன் நம்ம வெளியே மரத்துக்கடியில் அந்த மாதிரிலாம் அவுட்டரில் எங்கன்னா போயிட்டு ஒரு நல்ல இடமா பார்த்து நிறுத்திட்டு அங்கே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம்.
எப்போவுமே ரெஸ்டாரண்ட்டு போயிட்டு சாப்பிட்றது அதெல்லாமே பழகி போன ஒரு விஷயம். இது வந்து கொஞ்சம் புதுசாக ஜாலியாக இருக்கும் இல்லையா? அதனால இந்த பிளான் பண்ணோம். நாங்கள் போயிட்டு இடம்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி தேடிட்டே இருந்தோம். இப்போ தீக்ஷி வந்து ஒரு ஐடியா சொன்னாங்க. அந்த ஐடியாவை நீங்களே கேளுங்களேன், செம்ம ஃபன்னு போகும்போது.
சாப்பிட இடம் தேடிட்டு இருக்கோம் நாங்க.
இந்த ஏரியா பேர்
இல்ல நடு ரோட்ல உட்காந்து சாப்பிடலாமா?
ஆ நடு ரோட்டில் உட்காந்து சாப்பிட்லாமே.
நடு ரோட்ல உட்காந்து சாப்பிட நாய்க்குட்டி நாய்க்குட்டி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கொஞ்ச நேரத்துல நாங்க வந்து ஊருக்கு போயிடுவோம்.
சென்னையிலேருந்து chennai to சேலம் போயிட்டு இருக்கோம் நாங்கள். இன்னும் திண்டிவனம் ரீச் பண்ணலை, அதுக்குள்ளே இந்த ஹோட்டல் இருக்குது. நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம்.
இப்போ சாப்பிட வந்தாச்சு. ஒரு மரத்துக்கிட்ட வந்து வண்டியை போட்டு நிறுத்தியாச்சு. யாஷ்குட்டியும் எழுந்துட்டாங்க பாருங்க, தூங்கி எழுந்தாச்சு. யாஷு எழுந்துட்டீங்களாடி?
இந்த மலையில தான் நாங்க இப்ப தூங்க போறோம். அந்த மாதிரி மண்ணுல வாங்க. யாஷ்வா
இங்கே தான் உட்காந்து சாப்பிட போகிறோன்னு தீக்ஷி அங்கே மண்ணு கொட்டி வச்சுருக்காங்கல்ல, அதை மலைன்னு நினச்சிக்கிட்டு நம்ம இங்கே தான் நைட்டு தூங்க போகிறோம்னு சொல்லிட்டு அவங்க தம்பிக்கிட்ட கதை சொல்லிகிட்டு இருக்கிறா.
ஏய், அதுல ஏறக்கூடாது.
அதுக்குள்ளே என் ஹஸ்பண்ட் இந்த பக்கம் வந்து சாப்பிட்றதுக்கு உண்டான வேலையை பார்த்துட்ருக்காரு. அந்த ஹைவேல அந்த வண்டிங்க சவுண்டோட உட்காந்து சாப்பிட அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக ஜாலியாக இருந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரிலாம் என்ஜாய் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இந்த மாதிரிலாம் ட்ராவல் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி போய் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள் நீங்களும், சரியா? சாப்பாடு நல்லாவே இருந்துச்சு. சாப்பாடு ஆனால் ஒரு சாப்பாடு ஒரு ஆளுக்கு தான் கரெக்டாக இருக்கும். நாங்கள் ஒரு சாப்பாடும் கிரில்லும் வாங்கிக்கிட்டோம், ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
நல்லா இருக்கா சாப்பாடு?
டூ டுவெண்ட்டி ஒரு சாப்பாடு சொன்னாங்க. ஹைவேல நல்ல சாப்பாடு கிடைக்கிறதுலாம் பெரிய விஷயம். இந்த சாப்பாடு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் என்ன, டூ டுவெண்ட்டிக்கு வாங்கினா ஒரு ஆள் தான் சாப்பிட முடியும், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. சைடிஷ் வாங்கினனால நாங்கள் எல்லாம்
ரொம்ப நல்லா இருக்கு.
என்னப்பா வேணும் உனக்கு?
ஷே ஷேர் பண்ணி அப்படி சாப்பிட்டுக்கிட்டோம். இன்னும் வீடியோஸ் வந்து இதில் நிறையவே இருக்குது. நாங்கள் சேலம் போகிற வரைக்குமே வீடியோஸ் எடுத்திருக்கோம். அதெல்லாம் போட்டால் ரொம்ப லென்த் வீடியோ ஆகிடும். அதனால் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ நாங்க வந்து ஊருக்கு போறோம். ஊருக்கு போயிட்டு இருக்கோம். ஆனா எப்ப போவோம்னு தெரியல, கொஞ்ச நேரத்துல போயிடுவோம்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம எப்ப போவோம்னு பார்க்கலாம். என் தம்பி இவங்க தான் எங்க அப்பா லாக் பண்ணிட்டாரு.